Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம செவன்த் இலக்கணத்தில் பகுபதம் அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். பகுபதம் அப்படின்னா சிறு சிறு உறுப்புகளாக ஒரு சொற்களை பிரித்தோம் அப்படின்னா அதுதான் பகுபதம். இந்த பகுபதம் இரு வகைப்படும். அவை வந்து பெயர் பகுபதம், வினை பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம், பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். அவை பொருள் பெயர் பகுபதம், இடம் பெயர் பகுபதம், காலம் பெயர் பகுபதம், சினை பெயர் பகுபதம், பண்பு பெயர் பகுபதம், தொழில் பெயர் பகுபதம். இப்போ பொருள் அப்படின்னா பொன் ப்ளஸ் அன், இடம் அப்படின்னா நாடு ப்ளஸ் அன், காலம்னா சித்திரை ப்ளஸ் ஆன், அடுத்து சினைனா கண் ப்ளஸ் அன், பண்புனா இனிமை ப்ளஸ் அன், தொழில்னா உழவு ப்ளஸ் அன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் குறிக்கிறது வந்து என்னதுன்னா பெயர் பகுபதம். அடுத்து வினை பகுபதம் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு உண்கின்றான், உன் ப்ளஸ் கின்று ப்ளஸ் அந்த உன் அப்படிங்கிறது ஒரு வினை. அடுத்து பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படும். அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். பகுதி அப்படின்னா சொல்லின் முதலில் வரும், இது ஒரு கட்டளையாக வரும். விகுதினா சொல்லின் இறுதியில் வரக்கூடியது. இடைநிலைனா இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் நடுசுல வர இடையில் வருவது இடைநிலை. இதே பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுசுல வந்தால் அது சந்தி. அதே இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுசுல வந்தால் சாரியை. அது என்ன விகாரம் அப்படின்னா இந்த பகுதி, சந்தி, இடைநிலை வருதுல இதில் ஏற்படும் மாற்றங்கள் விகாரம். இப்போ நமக்கு செவன்த்தில் வந்து ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும், அது எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்தனன். அடுத்தடுத்த கிளாஸ் போகும்போது இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு தெரியும். Thank.